இந்த பண்டரி யாத்திரைக்கு எல்லாரும் போகலான்னு உங்களெல்லாம் அன்போடு அழைக்கிறோம். அத்தனை பேரும் சேர்ந்து வாங்கோ, பாண்டுரங்க தரிசனம் பண்ணலாம், மாவுலி ஞானேஸ்வர் மகாராஜ தரிசனம் பண்ணலாம். அவர் தான் இந்த பாண்டுரங்க பக்தி சம்பிரதாயத்தை நமக்கு கொடுத்தவர். பண்டரிநாதனோட அவதாரமே அவர். நமக்கு இந்த பக்தி, பாண்டுரங்க பக்தி பண்ணுறது எப்படிங்கிறது காட்டி கொடுத்து தன் வாழ்க்கையே பாடமாக்கின மகான். அவர் பண்ணின உபதேசங்கள் படி வாழ்ந்த நாமதேவர், அவர் காலத்திலேயே சமகாலத்தில் இருந்த கூர்மதாசர், சாவந்தமாளி, ஜெகத்குரு துகாராம் மகாராஜ், ஞானேஸ்வர் காலத்தில் இருந்து பண்டரிபுரத்திலேயே இருந்து சிவனும் விஷ்ணுவும் வேறையோன்னு நினைச்சு குழம்பி கொண்டிருந்து பாண்டுரங்கன் கிருப்பையால் ரெண்டும் ஒன்றுன்னு புரிஞ்சுண்ட நரஹரி சோனார். இஸ்லாமியர்களால் வளர்க்கப்பட்டு காசியில் இருந்தாலும் ராமபக்தி பண்ணி கொண்டிருந்து அந்த ராமனை நிர்குண ரூபமாக வடிவமற்ற வடிவமாக வழிபட்டு கொண்டிருந்த கபீர்தாசர் பண்டரிபுரத்தில் நேர நடமாடுற பாண்டுரங்கனை பார்த்து பகவான் சகுணமாகவும் உருவமுள்ளவனாகவும் நிர்குணமாக உருவத்துக்கு அப்பாற்பட்டவனாக இப்படி விளங்குறான்ங்கிறத அனுபவத்தில் உணர்ந்த கபீர்தாசர். இவர்கள் நடமாடின பூமி, அவர்களுடைய மட்டங்கள், அவ சன்னதி, அவர்கள் வாழ்ந்த இடம், இதெல்லாம் ஒன்றொன்னா தரிசனம் பண்ண போகிறோம். அத்தனை பேரும் பாண்டுரங்கனுடைய கிருப்பைக்கு பாத்திரமாகும்படி இந்த யாத்திரையில் கலந்துக்கோங்கன்னு உங்களை வேண்டி. மகா க்ஷேத்திரமான பண்டரிபுரம் மகான்கள் ஆடிப்பாடி நாமசங்கீர்த்தனம் பண்ணினதும் அந்த பாடின மகான்கள் பின்னாடி பாண்டுரங்கனும் சின்ன குழந்தையாக துள்ளி குதிச்சு அவர்கள் பின்னாடியே அவர்களுடைய திருவடி தூசின்னு சொல்லக்கூடிய பாத தூளிக்காக நடமாடினதுமான இடத்துல நாமளும் பஜனை பண்ணிட்டு போகிறோம். சந்திரபாகா ஸ்நானம் ரொம்ப விசேஷம், அதுதான் முதல்ல பண்ணணும். பக்தர்களோடு சேர்ந்து கொண்டு ஒத்தொத்தராக போய் அந்த சந்திரபாகா ஸ்நானம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த வாழவண்டிங்கிற மணல் கரையில், சந்திரபாகாவோட கரைக்கு வாழவண்டின்னு பேர். துகாராம் சுவாமி சொல்கிறார், வாழவண்டியை விட வைகுண்டம் என்ன பெருசுங்கிறார். அவ்வளோ உயர்ந்த இடம். 12 வயசு குழந்தையாக மங்களூர்லேருந்து கிளம்பி வந்த ஞானானந்தகிரி சுவாமிகள் இந்த வாழவண்டியில தான் படுத்து கொண்டிருந்தார். பிறகு பண்டரிநாதனே அவரை கூப்பிட்டு எந்த குருவை தேடி வந்திருக்கியோ அந்த சிவரத்னகிரி சங்கராச்சாரிய சுவாமி நதிக்கு அந்த பக்கம் இருக்காருன்னு சொல்ல அப்படி தேடிக்கொண்டு